Welcome to K R R kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி kaiyanthi bavan kaara dosai தாங்க. இந்த கார dosai நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. இந்த கார தோசைக்கு பொருத்தமான ஒரு கெட்டி thengai chutney இது கூட சேர்த்து பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ரெசிபியும் ஒரு சூப்பர் காம்போங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த கார தோசையும் கெட்டி தேங்காய் சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம dosai செய்கிறதுக்கு மாவு கலந்து எடுத்துக்குவோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இது வீட்டில் அரைச்ச இட்லி மாவு தான். இட்லி மாவு ரெசிபி வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன்னா இதில் ஒரு சில பொருள்லாம் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் dosai நல்லா செவந்து மொறுமொறுப்பாக நம்ம ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். அதுக்காக ஒரு சில பொருள் சேர்க்கணும். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. இந்த மூணு பொருள் சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா dosai நல்லா செவந்து மொறு மொறுன்னு கிடைக்குங்க dosai. கண்டிப்பாக இதை சேர்த்து நம்ம கலந்துக்கணும். அப்போ தான் dosai நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நல்லா ஒத்தாப்பில் கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கிறேன். மாவு பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம எப்போதும் வீட்டில் dosai மாவு எப்படி கலந்து எடுத்துக்குவோமோ அதே போல் கலந்து எடுத்துக்குவோம். Dosai மாவு பதத்துக்கு இதை ரெடி பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள் மாவு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். மற்றதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் dosai மாவு ரெடி எடுத்துக்கலாம். நம்ம கடைகளில் dosai இட்லி வாங்கும்போது பார்த்திங்கன்னா கெட்டி thengai chutney வச்சு கொடுப்பாங்க மடித்து. அது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த இட்லி dosai கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு. அந்த chutney தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிக்குங்க. இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப செவக்க வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு முக்கால் வாசி வெந்து வந்தால் மட்டும் போதும். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்குவோம். காரத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. இப்போ வதக்கின பொருளை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்த்ததுக்கப்புறம் இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க. அதே அளவு பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலையும் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன துண்டு புளி, அப்புறம் சட்னிக்கு தேவையான அளவு உப்பு. இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது, ஏன்னா இது நம்ம ketti chutney. இப்படி வச்சாதான் இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த சட்னியை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இந்த சட்னிக்கு தாளிப்பு பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், அவ்வளோதான். அந்த தாளிப்பை chutney கூட சேர்த்து கலந்து எடுத்துட்டோம்னா நம்மளோட hotel style ketti thengai chutney சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ அடுத்து நம்ம dosai ரெடி பண்ணிக்குவோம்.
இப்போ தோசைக்கு தேவையான கார சட்னியை அடுத்து நம்ம ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு பதினஞ்சு வரமிளகாய் எடுத்து நல்லா வெது வெதுப்பான வெந்நீரில் மிளகாயை ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மிளகாய் நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மீடியம் சைஸில் உள்ள வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பத்து பூண்டு பல் கொஞ்சம் தோலோடையே சேர்த்துக்குங்க. அதுதான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி பழம் சின்ன சைஸில் உள்ளது, ரொம்ப பெருசெல்லாம் தேவையில்லை, சின்னதாக ஒரு தக்காளி பழம் சேர்த்தோம்னா போதும். இது கூடவே ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த மிளகாவில் வந்து காரம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் ஒரு பதினஞ்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் எப்போதும் நீங்கள் கார சட்னிக்கு எத்தனை மிளகாய் சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்து இதை ரெடி பண்ணி எடுத்துக்குங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம இதே போல் திக்காக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம ஊற வச்ச மாவு பாருங்கள் நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு மாவு கொஞ்சம் திக்காகணுச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்குங்க. ஏன்னா நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் திக்காகும். எனக்கு கரெக்டான பதத்துக்கு இருக்குது. இப்போ dosai ஊற்றிக்குவோம். தோசைக்கல் பார்த்திங்கன்னா ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, அதனால் கொஞ்சம் தண்ணி தெளித்து தொடச்சிக்குங்க. சூடு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் dosai ஊற்றணும் அப்படின்னாக்கா நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ண வரும். அதே சமயம் நல்லா மொறு மொறுன்னு நமக்கு வெந்து வரும். ஒத்தாப்பில் செவந்து வரும் dosai. இப்போ ஒன்றரை கரண்டி அளவு மாவு சேர்த்து dosai ஊற்றி ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ dosai ஊற்றியாச்சு, dosai வேகட்டும். இப்போ பாருங்கள் லைட்டாக செவந்து வருது பாருங்கள் எங்கே பார்த்தாலும் dosai. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கார சட்னியை இதில் தடவிப்போம். நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறம் கார chutney சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குங்க, நல்லா மொறு மொறுன்னு. இப்போ எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு விருப்பம்னா நெய் சேர்த்து சுடலாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நெய் இல்லைன்னா நம்ம எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அதை சேர்த்து செய்யலாம். அவ்வளோதான் நம்மளோட dosai பாருங்கள், நல்லா எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக செவந்து மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் kara dosai. இது கூட இந்த chutney வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கேஆர்ஆர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.